என் செல்ல குழந்தையே, உன் பக்கம் உனக்காக உன் அம்மா நான் இருக்கும்போது எதற்காக உனக்கு இந்த துக்கம்? எப்படியாவது என்னை தொட்டுவிட வேண்டும் என ஆவலோடு நம்பிக்கையோடு நல்லது நடக்க வேண்டும் என என்னை தொட்ட உன் வாழ்வில் இனி எல்லா நன்மைகளும் நடக்கும்படி நான் செய்ய போகிறேன். ஒன்றல்ல இரண்டல்ல, 10 மடங்கு அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரப்போகிறது. என்னை நம்பி வாழக்கூடிய என் பிள்ளைகளோடு எப்போதும் நான் இருப்பேன். எதை எனக்காக கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனமுள்ள வராகியம்மா, நீ எது வேண்டுமென உனக்காக கேட்டாயோ அதையும் அப்படியே உன் வாழ்வில் நிகழ்த்தச் செய்வேன் என் செல்லமே. இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்விலும் உனக்காக உன் தாய் நான் இருக்கிறேன் என்பதை நீ உணரத்தான் போகிறாய். நீ எங்கு சென்றாலும் அங்கு உனக்கு துணையாக உனக்கு முன்னால் நான் போய் நிற்கப் போகிறேன். நீ என்னிடம் வைத்த எல்லா வேண்டுதல்களும் நிச்சயமாக நிறைவேறும். உனக்காக நான் நிறைவேற்றுவேன். உன் பொறுமைக்கான பொக்கிசத்தையும் இப்போது நீ பெறத்தான் போகிறாய். என்னை நம்பு, உன் வராகியின் வாக்கினை நம்பு. எத்தனை துன்பம் வந்தாலும் உன் நெற்றியில் என் குங்குமத்தை நம்பிக்கையோடு இட்டுக்கொண்டால் உன் துன்பத்தை நான் போக்குவதற்கு தயாராகி விடுவேன் என் செல்லமே. உன் வராகி அம்மாவின் குங்குமம் என்பது மிகவும் சக்தி வாய்ந்தது. நீ எதிர்பார்ப்பது குழந்தை பாக்கியமாக இருந்தாலும் சரி, மாங்கல்ய வரமாக இருந்தாலும் சரி, அல்லது உனக்கு பிடித்த இல்லற வாழ்க்கையில் இனிதாய் சந்தோஷமாய் வாழ்வதற்காக இருந்தாலும் சரி, வேலையில் நல்ல வருமானமும் கல்வியில் முன்னேற்றமும் தொழிலில் நல்ல லாபமும் எதிர்பார்த்தாலும் சரி, அத்தனையையும் முழு மனதோடு நான் உனக்கு அளிப்பேன். அதுவும் 10 மடங்கு அதிர்ஷ்டத்தை உன் வாழ்க்கையில் கொண்டு வர தீர்மானித்து விட்ட பிறகு எல்லாமே இனி குறையின்றி நிறைவாய் உனக்கு கிடைக்கும் என் செல்லமே. உன் இல்லற வாழ்க்கை இனிமையாய் அமையும். குழந்தை வரம் குறையின்றி உனக்கு கிடைக்கும். என்னை பார்ப்பதற்கு உன்னால் வர முடியவில்லை என கவலைப்படாதே. நேரம் வரும்போது நானே உன்னை தேடி உன் வீட்டிற்கு வருவேன். சோதனைகள் அதிகமாக இருக்கிறதே என புலம்புகிறாயா? அதைவிட மிக பெரிய சுகம் உன் வாழ்வில் வரப்போகிறது என்பதை உணர்ந்து கொள். சுகமான சுமைகள் இனி உன் வாழ்வில் நித்தமும் வந்து கொண்டே இருக்கும். சந்தோஷத்தை அனுபவித்துக் கொண்டே வாழப்போகிறாய். கவலைப்படாதே என் செல்லமே, உனக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்கும். அனைத்து சோதனைகளும் உன் மனதில் இருக்கக்கூடிய அனைத்து வேதனைகளும் இன்றோடு உன்னை விட்டு மறையப் போகிறது. பொறுமையாக இரு. உன்னை வீழ்த்த நினைப்பவர்கள் கண் முன்னாலேயே நான் உன்னை உயர்த்தி காட்டுவேன். நீ நினைப்பது நல்லதாகத்தானே இருக்கிறது. நிச்சயமாக உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களும் நல்லதாகவே இருக்கும்படி நான் பார்த்து கொள்கிறேன். தேவையில்லாமல் கலங்காதே. உன் துன்பம் எல்லாவற்றையும் தீர்த்து உனக்கான இன்பமான வாழ்க்கையை அருளப் போகிறேன். எவ்வளவு சோதனைகள் வந்தாலும், எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும், எவ்வளவு கஷ்டமே கூட வந்தாலும் அத்தனையும் கடந்து போய்விடும் என நம்பிக்கையை மனதிற்குள் வைத்துக்கொள். உனக்காக உன் வராகி தாய் நான் இருக்கிறேன் தானே.
நீ விரும்பி ஆசைப்பட்டு என்னிடம் கேட்ட ஒன்றை இப்போது நான் உனக்கு கொடுப்பதற்காக முடிவெடுத்து விட்டேன். நீ குழப்பமான சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, நான் ஒருபோதும் அதை உன்னிடம் சேர்க்காமல் விட்டுவிட மாட்டேன் என் செல்லமே. இனி உன் வாழ்வில் நடப்பது எல்லாம் என் அருளால் நல்லபடியாக இருக்கப் போகிறது. நடந்ததை நினைத்து வருந்தியது போதும். நான் உனக்கு கொடுக்கப் போகும் இன்பங்களையும் அதிர்ஷ்டங்களையும் அனுபவிக்க தயாராகு. வருகின்ற காலமெல்லாம் உனக்கு வசந்த காலமாகவே இருக்கப் போகிறது.